கொஞ்சம் கூட குழையாம அடிப்பிடிக்காமல் நல்லா சூப்பரான சீரக சம்பா இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரியாணி லவ்வர்ஸ் மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைமாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் இனி வரப்போகிற வீடியோஸில் இருக்குது. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா உருகினதும் இருக்க ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நான் அந்த கிளிப்பை மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் ஸ்ட்ரெயிட்டாக வெங்காயம் போடுறதுலேருந்து காட்டியிருக்கேன். நான் இன்றைக்கி 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோடவே 4 பச்சை மிளகாய் கீராமல் அப்படியே சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இதுக்கான அரிசி ஊற வச்சுக்கலாம். 2 கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷம் அரிசி ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பிரியாணிக்கு தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். மசாலாவை எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. சேர்த்த மசாலாலேருந்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியான கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க அரை கிலோ இறால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இறாலுக்கு பதிலாக அரை கிலோ சிக்கனும் சேர்த்துக்கலாம், இதே ப்ரொசீஜர் தான். இறால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இறால்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் 2 கப்புக்கு 2.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வைக்காதீங்க. இதுவே நீங்கள் சிக்கன் இறால் எதுவும் சேர்க்காம காய்கறி போட்டு செய்கிறீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்ச அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு கடைசியாக 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் நம்ம ஆரம்பத்தில் சேர்க்கக்கூடாது, ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் அரிசி சேர்த்துட்டு கடைசியாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரோட பின்பக்கம் மூடி 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேர்த்த அரிசியும் தண்ணியும் சம அளவு ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தம் போடுற மாதிரி இருக்கணுன்றதுக்காக நான் அடியில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கர் வச்சு மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கிறேன். கரெக்டாக 15 நிமிஷம் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே குக்கரை திறந்திடாமல் இன்னும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மொத்தத்தில் இப்போ அரை மணி நேரம் ஆகியிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி நல்ல சம வாசனையோட சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.